வாழ்க்கை என்பது நாம் போட்டு வைத்த ப்ளூ பிரிண்ட் படியே நடக்கும் என்று சொல்ல முடியாது. அதனால் எல்லா வகையான திருப்பங்களுக்கும் தயாராக இருங்கள். வாழ்க்கை என்றால் மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும். அங்கே சமநிலை தேடுவதை விட சமாளித்து ஓடுவதே புத்திசாலித்தனம். மற்றவர்கள் மீது பழி சொல்வதை நிறுத்தி நாம் அடுத்த எதை செய்ய வேண்டும் யோசி. அதுதான் வெற்றிக்கு முதல் படி. விதியும் சதியும் சேர்ந்து ஒரு நபரை வீழ்த்த நினைத்தாலும் அவர் செய்த தர்மம் அனைத்தும் அவரை சரியான நேரத்தில் காப்பாற்றும். வாழ்க்கையே ஏழு கேள்விக்குள் அடக்கம். எந்த ஸ்கூல், எவ்வளவு மார்க்கு, என்ன வேலை, எப்போ கல்யாணம், எத்தனை குழந்தை, என்ன ஆச்சு, எப்போ தூக்குறாங்க. நாம் இருந்த இடத்தையும் வாழ்ந்த வாழ்க்கையையும் வேறு எவராலும் நிரப்ப முடியாத அளவுக்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். அதுதான் உண்மையான வாழ்க்கை. உன்னை நம்ப வைத்து ஏமாற்றியவரின் செயலை நினைத்து நீ வருந்தாதே. ஏமாற்றியவரின் வருங்காலம் முழுவதும் வருந்தும் காலமாகவே தான் இருக்கும். நினைவில் வைத்து நிம்மதியாக நீ இரு. காலம் மாறும் என கற்பனையில் காத்திருக்காதே. நீ முயற்சி செய்யாமல் இங்கு எதுவும் மாறாது. நம்மை தவிர்க்க நினைப்பவர்களுக்கு விலகி வழிவிட்டு ஒதுங்கி செல்லுதல் கூட ஒருவித நாகரிகம்தான். நிம்மதி வேண்டும் என்று தேடுகிறோமே தவிர ஆசைகளை கைவிட யாரும் நினைப்பதில்லை. ஆசைகளை துறந்து பாருங்கள், நிம்மதி என்றும் உங்கள் வசப்படும். அம்மாவிடம் பாசத்தையும் அப்பாவிடம் நேசத்தையும் இன்றே உணர்த்துங்கள். நாளைகள் இல்லாமலும் போகலாம். லைஃப்பில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஃபீல் பண்ணுறதை விட அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு டீல் பண்ணுறது நல்லது. புத்திசாலித்தனமாக பேசுகிறவங்க கம்மி தான், ஆனால் புத்திசாலின்னு நினச்சி பேசுகிறவங்க அதிகம். வாழ்க்கை எனும் மேடையில் நடிக்க தெரியாத ஒரே கதாபாத்திரம் அம்மா. மாற்றங்கள் என்ற ஒன்றே இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி. வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் நம்மை பலமிழக்க செய்யாது. அதிகமாய் பேசும் வாய், தேவையற்றதை கேட்கும் காது, தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கும் கண், இவைதான் கூடவே இருந்து குழி தோண்டும் துரோகிகள். உரிமை உள்ள உறவும், உண்மை உள்ள அன்பும், நேர்மை உள்ள நட்பும், நம்பிக்கை உள்ள வாழ்வும் என்றும் விட்டு போவதும் இல்லை, தோற்று போவதும் இல்லை.